ஸ்லோ. அப்படிதான். ஏய் பாத்துரு பாத்துருப்ப. ஏய் என்னாச்சு?
ஸ்டாப் ஆயிடுச்சு. என்ன? ஹலோ ஜஸ்டர்,
என்ன ப்ராப்ளம்?
திடீர்னு ஸ்டாப் ஆயிடுச்சு.
என்ன ப்ராப்ளம்னே தெரியல.
ஓ, இதான் என்னோட கார்டு. ஏதாவது ப்ராப்ளம்னா எனக்கு கால் பண்ணுங்க.
ஆ ஓகே.
வரேன் மேடம். ஏன்பா தம்பி, பேக்கெட்ல எதனா மொபைல் பர்ஸ் இருக்கான்னு செக் பண்ணி பாரு.
சார், ரெண்டு பேரும் குடிச்சிருக்காங்க சார்.
ஓஹோ
சார், பாக்கெட்ல மொபைல் இருக்கு சார்.
ஆ கொடு. யோ பரமசிவம், அந்த கார்ல எதனா மொபைல் இருக்கான்னு பாரு.
சரிங்க சார். இந்தாங்க சார்.
ம் கொடு. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பாரு, எடுத்த விஷயத்த சொல்லு.
சார் ரிங்கு போகுது, யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க சார்.
இங்கேயும் எவனும் எடுக்க மாட்டேங்கிறாயா?
Hello
J2 police station constable பேசுறேங்க. இந்த ஃபோன் யாருது?
சார், என்ன சார் ஆச்சு?
அடையார் சிக்னல் கிட்ட பெரிய ஆக்சிடென்ட், ஆள் அன்கான்சியஸ். அவர் பாக்கெட்ல இருந்தா ஃபோன் எடுத்து பேசுறேன்.
சார், இது என் கம்பெனியில் வேலை பார்க்குற சண்முகத்தோட நம்பர் சார்.
ஓ, இவர் பேர் சண்முகமா?
ஆமாம் சார்.
அவர் வீட்டுக்கு ஃபோன் பண்ண யாரும் ஃபோன் எடுக்கல.
ஆ
அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க.
சார், சண்முகத்துக்கு என்னாச்சு சார்?
நீங்க உடனே கிளம்பி ஜிஹெச்ல வந்து பாருங்க.
ஆ.